ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டம் பார்க்கலாம் வாங்க. ரொம்ப கம்மியான இடத்துலையே கொஞ்சம் செடிங்களை வச்சு வளர்த்துட்ருக்குறோம், பார்க்கலாம் வாங்க. இது முடக்கத்தான் கீரைங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் முடக்கத்தான் கீரை தோசை எப்படி பண்ணுறதுன்னு போட்டிருந்தோம். வேணால் டி கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குற, செக் பண்ணிக்கோங்க. இது வந்து இந்த செடி பேர் என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த செடி வந்து ஸ்கின் அலர்ஜிக்கு கொஞ்சம் ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. இந்த இலை கூட சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சா ஸ்கின்ல ஏற்படுற அந்த அரிப்பெல்லாம் சரியாகுது. இந்த செடியோட பேர் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா பாவக்காய் செடி. இது வந்து இப்போ தான் வளர்ந்துருக்குது, கொஞ்சம் அப்படியே துளிர் விட்டுருக்குது. தொட்டியில் தான் வச்சுருக்கேன். இது வந்து முடக்கத்தான் செடிங்க. ஏதோ ஒரு ஓரத்தில் மறுபடியும் கொஞ்சம் வளர்ந்துருக்குது. அடுத்தது ஒரு சின்னதாக ஒரு தூதுவளை செடி இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா பெரண்டை இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து தொட்டாச்சினிங்கி செடி இருக்குது. இந்த தொட்டாச்சினிங்கி செடி வீட்டுக்கு முன்னாடி வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. இது வந்து கொஞ்சம் ஆன்மீக ஆற்றலுடையது அப்படின்னாங்க. கண் திருஷ்டியெல்லாம் எடுக்கும், உள்ள கெட்ட சக்திகள்லாம் வராமல் தடுக்கும் அப்படின்னாங்க. அதனால இது இங்கே வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்குட்டி கீரை இருக்குது. இது மணத்தக்காளின்னு சொல்லுவாங்க. பக்கத்துலேயே இது வந்து கருந்துளசிங்க, நல்லா காரமாக இருக்கும். அடுத்தது வந்து கத்தாழை செடி வந்து தொட்டியில் வச்சுருக்கிறேன். கீழே வச்சா ரொம்ப படர்ந்து ரொம்ப அதிகமாயிரும்னு சொல்லிட்டு தொட்டியில் வச்சுருக்கேன். நித்திய கல்யாணி செடி. இது பார்த்திங்கன்னா இங்கேயும் தொட்டாச்சினிங்கி செடி தான். இது கொஞ்சம் வச்சோம் அப்படின்னாலே நிறைய அப்படியே படர்ந்துரும். நிறைய படர்ந்து இருந்துச்சு முதல்ல. அது வேண்டான்னு சொல்லிட்டு கொஞ்சம் எல்லாம் நிறைய எடுத்து விட்டுட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது திருநீர் பத்தினி செடி. இங்கே பார்த்திங்கன்னா இதுவும் வந்து ஒரு கீரை வகை தான். ஆனால் இதை வந்து தனியாக சமைக்க முடியாது, பருப்பு கீரையோடு சேர்த்து சமைக்கலாம். இது வந்து தானாக வளர்ந்தது தான், தானாக வளரக்கூடியது, நட்டு வச்செல்லாம் வளராது. இது பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை துளசின்னு சொல்லுவாங்க, கிருஷ்ண துளசின்னு சொல்லுவாங்க. இதுவும் நல்லா காரமாக இருக்கும்.
அடுத்தது ரோஸ் செடிங்க. இந்த ரோஸ் செடியில் வந்து எப்பயுமே பூ இருந்துகிட்டே இருக்கும். டெய்லியும் நாலு பூ அஞ்சு பூ பூத்துட்டே தான் இருக்கும். இது கேமராவில் பார்க்கறத விட நேராக பார்க்கும்போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஒட்டியே பார்த்திங்க அப்படின்னா டேலியா செடி இருக்குது. இது வந்து நல்லா ஒரு மஞ்சள் கலரில் இருக்குங்க. நல்லா சூப்பராக இருக்கும் நேரில் பார்க்கும்போது. இதுவும் அப்படி தான் நிறையா பூ பூக்கும். டெய்லியும் மூணு பூ நாலு பூ பூக்கும். இப்போ வந்து செடியில் ஒன்று தான் இருக்குது. காலையிலேயே பறித்து சாமிக்கு வச்சிட்டோம் பூவெல்லாம். இது வந்து கிழங்கு வச்சு வளரக்கூடியதுங்க. கிழ கிழங்கு நட்டோம் அப்படின்னா அதுலேருந்தே ரெண்டு செடி மூணு செடி வரும். சீசனுக்கு மட்டும்தான் பூக்கும், வெயில் காலத்தில் மட்டும்தான் பூக்கும். அப்புறம் இந்த மாதிரி மழை காலம் வரும்போது அதை எடுத்து விட்டுருவோம். அந்த கிழங்கு வெளியில் எடுத்து மறுபடியும் வேறு இடம் மாற்றி நடுவோம், நல்லா வளரும். அடுத்தது அதை ஒட்டியே பார்த்தீங்கன்னா இது தூதுவளை செடி. இது தூதுவளை பூங்க, வயலட் கலரில் இருக்குது. இந்த தூதுவளை செடி வந்து சளிக்குள்ள ரொம்ப நல்லது. அப்பப்போ ரசம் செஞ்சு சாப்பிடுவோம். பாருங்கள், இதனோட பழம்லாம் நல்லா ரெட் கலரில் இருக்குது. ஃபுல்லாக முள்ளாக தான் இருக்கும். பறிக்கும்போது பார்த்து பறிக்கணும், இல்லைன்னா கையிலெல்லாம் குத்திரும். இதுவும் சுக்குட்டி கீரை தாங்க. அப்பப்போ இதுவும் பொரித்து சமைச்சிருவோம். இது பார்த்திங்கன்னா செவ்வந்தி, ஒயிட் கலர் செவ்வந்தி பூ. இப்போ தான் மொட்டாக இருக்குது, இன்னும் பூக்களை. அடுத்தது ஒரு பச்சை மிளகா செடி வச்சுருந்தாங்க. அது ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா செடி அங்கங்கே இருக்கும். இது நல்லா க்ரீன், நல்லா டார்க் க்ரீனாக இருக்கும். இந்த காரம் ரொம்ப காரமாக இருக்கும் இந்த மிளகா. சமைக்கும் போது அப்பப்போ வந்து பறிச்சுட்டு போய்க்குவோம். இது பக்கத்தில் பார்த்திங்கன்னா மஞ்சள் செடி இருக்குது. முதல்ல நிறையா இருந்துச்சு, இப்போ ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இந்த செடிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெள்ளை கலர் சாக்கில் இஞ்சி செடி இருக்குது. இஞ்சியும் வந்து வீட்டில் இருந்தே எடுத்துக்குவோம், கடையில் வாங்குறது இல்லை.
இது டேலியா செடி. பக்கத்தில் பாருங்க, குட்டியாக ஒரு வெத்தலை கொடி இருக்குங்க. அந்த சைடு பெருசாக இருக்கும், அது காட்டுறேன். கற்பூரவள்ளி. அடுத்தது இது வந்து சங்கு பூன்னு சொல்லுவாங்க. இதுவும் அப்படிதாங்க. இதுவும் வந்து ரொம்ப ஒரு ஆன்மீக ஆற்றலுடையதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து சிவனுக்கு ரொம்ப உகந்தது. சனிக்கிழமை நாளில் இந்த பூ எடுத்து சிவனுக்கு வச்சு வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா பூரா நவ நவக்கிரக தோஷங்கள் எல்லாமே தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து வெத்தலை கொடி. இந்த வெத்தலை வந்து ரொம்ப காரமாக இருக்கும். இந்த சைடு பாருங்கள், சூரிய வெளிச்சம் வந்து நேரடியாக விழுகிறதுனால அந்த இலைங்கள்லாம் கலர் மாறிடுச்சு, கொஞ்சம் வெளுத்த மாதிரி இருக்குது. ஆனால் அதுவே இந்த பக்கம் பாருங்கள், சூரிய வெளிச்சம் படாத இடத்துலலாம் நல்லா டார்க் க்ரீனாக இருக்கும். பாருங்கள், இந்த சைடெல்லாம் வந்து நல்லா கரும் பச்சையாக இருக்குது. சளி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல எழுந்திரிச்சு இந்த வெத்தலையை ரெண்டே ரெண்டு வெத்தலை அப்படியே மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா சளியெல்லாம் சீக்கிரமாக சரியாயிருங்க. இந்த வெத்தலை வந்து ரொம்ப காரமாக இருக்கும், குழந்தைங்கள்லாம் சாப்பிட முடியாது. அதனால இதை வந்து தண்ணியில் போட்டு ஆவி பிடிச்சோம் அப்படின்னாலும் சளி சீக்கிரமாக சரியாயிரும். அடுத்தது பார்த்திங்கன்னா அஸ்வகந்தா செடி. இதை வந்து அமுக்கரா அப்படின்னு சொல்லுவாங்க, அஸ்வகந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செடியோட பயன்கள் பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் மூணு வீடியோ போட்டிருக்கோங்க. இது இந்த பழம் வந்து எப்படி சமைச்சு சாப்பிட்றது அப்படிங்கிறதும் போட்டிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தர, செக் பண்ணிக்கோங்க வேணும்னா. இது வந்து குப்பை மேனி செடி. இது வந்து தானாக வளர்ந்தது தான். இருந்தாலும் அப்பப்போ இதுக்கும் கொஞ்சம் தண்ணி விட்டு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வரோம். இது வந்து ஸ்கின்னுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த செடி வந்து குளிக்கும்போது இந்த செடி கூட இந்த இலை கூட கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து உடம்புல தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்கின் பளபளப்பாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு கிருமி நாசினி இது. அது மட்டும் இல்லை, இந்த செடியில் வந்து நம்ம சட்னி அரைக்கலாம். இந்த இலையில கொஞ்சம் கச லைட்டாக ஒரு கசப்பு தன்மையுடையதாக இருக்கும், இருந்தாலும் நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லது உடம்புக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு அரளி வகையை சேர்ந்தது. ஆனால் இந்த பூ என்ன பூ பேர் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு தங்க அரளின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பூவை சாமிக்கெல்லாம் வைப்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.